Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா, கார்த்திக் இன்னைக்கு எப்படியாவது சாமுண்டீஸ்வரிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. ஏன்னா அவர் போகலைன்னா கோயில் வந்து கவர்மெண்ட் கைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேகமாக கிளம்பி போகிறாரு. அந்த நேரம் என்ன நடக்குதுன்னா, இதை வந்து நம்ம ரேவதி பார்க்குறாங்க. இவ்வளோ நாள் எப்படியாவது காப்பாற்றினதை இனிமேல் நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு நெஞ்சு வலி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது, நம்ம இங்கே பார்க்க வந்தால் நம்ம ஹஸ்பண்டுக்கு நெஞ்சு வலியா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்புறதுக்கு போகிறாங்க. சந்திரா இது ஃபேக் காலாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கால் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே திருப்பி கால் பண்ணால் நாங்கள் மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் பேசுகிறோன்னு சொன்னோடனே இது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திக் உள்ளே வராரு. கார்த்திகை ரேவதி வந்து கரெக்டாக பக்காவாக பிளான் பண்ணி காப்பாற்றிடுறாங்க. இதை பார்த்த பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சந்திரா இந்த வாட்டியும் நம்ம தோற்றுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கே உண்மையிலே அடுத்தடுத்து சுவாரஸ்யத்தை கூட்டிக்கிட்டே இருக்காங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில். கார்த்திக் இந்த வாட்டி ரேவதியால் தப்பிச்சார். ஆனால் உண்மையை எப்படியாவது என்றைக்காவது சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.